எல்லாருக்குமே சூப்பர் சந்தோஷமா, வெல்பீயிங்கா, நேசத்தோட பாசத்தோட இருக்கணும்னு ஆசை தான். ஆனா வாழ்க்கை எப்பவுமே ஏதாவது ஒரு மனசோர்வை கொண்டு வந்துகிட்டே இருக்கு. நீங்க கிணத்தை எட்டி பார்க்கும்போது யாரோ பின்னாடி இருந்து தள்ளி விட்டாங்க, உங்களுக்கு ஸ்விம்மிங்கும் தெரியல, எப்படி இருக்கும்? அதே தான். நீங்க பிறந்த உடனே உங்களை தூக்கி கடல்ல போட்டாங்க, வாழ்க்கை என்ற கடல்ல போட்டாங்க. அதோட ஆழம் என்னன்னு தெரியாது, உங்களுக்கு நீச்சலும் தெரியாது, அதுல என்ன மாதிரி பிரச்சனைலாம் வரும்னு தெரியாது, என்ன மாதிரி மிருகங்கள் இருக்கும்னு தெரியாது. எல்லாரும் சொல்லி தருவாங்க, வாழ்க்கைனா இப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி தருவாங்க. இருந்தாலும் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கிற வரைக்கும் நீங்க தத்தளிச்சுனே இருக்க வேண்டியதுதான், மூச்சு திணறினே இருக்கும் தான். ஒன்ஸ் அந்த ஃப்ளோ தெரிஞ்சிச்சு, ஒன்ஸ் நீச்சல் நல்லா தெரிஞ்சிச்சுன்னா வாழ்க்கை எப்படி நல்லா வாழணும்னு தெரிஞ்சு போயிடும். வாழ்க்கை சிறப்பாக ஒரு மனுஷன் இருக்குன்னா என்ன வேணும் தெரியுமா? முதல்ல ஃபோக்கஸ் வேணும். Focus of the mind is more important. Focus, கவனம், கான்சன்ட்ரேஷன், அவேர்னஸ் வேணும். உங்களுக்கும் இன்னொரு மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்? அவேர்னஸ்ல தான் வித்தியாசம், ஃபோக்கஸ்ல தான் வித்தியாசம். ஒரு மனிதன் ஆனந்தமா இருக்கானா அந்த ஆனந்தம் அவனோட அமைதியில தான் இருக்கு. ஒரு விஷயத்துல எவ்வளவு நேரம் ஃபோக்கஸ்டா இருக்கான், அது எந்த விஷயத்துல ஃபோக்கஸ்டா இருக்குன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த விஷயம் அவனுக்கும் முன்னேற்றத்தை கொடுக்கணும், அவனோட குடும்பத்துக்கும் முன்னேற்றம் தரணும். ஒரு மனுஷன் ரொம்ப நேரம் ஃபோக்கஸ்டா ஒரு விஷயத்துல இருந்தானா அவன் நல்ல பாதையை நோக்கி போறான்னு கிடையாது. வீடியோ கேம் ரொம்ப நேரம் விளையாடலாம், இல்ல வேற ஏதாவது வீடியோஸ் பார்த்துருக்கலாம், இல்ல சீட்டாட்டத்துல இருக்கலாம், வேற ஏதோ பழக்கத்துல இருக்கலாம். அது முன்னேற்றம் கொடுக்காத ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ்டா இருந்தாலும் அது பயனற்றது தான். மற்றவங்களுக்கும் உதவியா இருக்கணும், தானும் முன்னேறி போகணும். இப்போ உங்களால ஃபோக்கஸ்டா இருக்க முடியல, என்ன காரணம்? ஃபோக்கஸ்டா இருக்கிறதுக்கே நீங்க பழகல. ஏன் ஃபோக்கஸ்டா இருக்கிறதுக்கு பழகல? யாருமே உங்களுக்கு சொல்லியும் தரல. எப்படி டிஸ்ட்ராக்ட் ஆகிறது மட்டும்தான் நீங்க பழகிருக்கீங்க தவிர எப்படி ஃபோக்கஸ்டா இருக்கணும்னு பழகல. நீங்க கவனமா இல்லாதனால, கவனத்தை பழகாதனால என்ன நடந்திருக்கு? உங்க கவனம் இல்லாம உங்க வாழ்க்கைக்கு முன்னேற்றம் கொடுக்காத விஷயங்கள்லாம் உங்களை அறியாம உங்க வாழ்க்கையில சேர்ந்து போச்சு. இங்க இருக்க பெரும்பான்மையான பேருக்கு நெல்லிக்காவோட நன்மைகள் பற்றி தெரியும். பெரிய நெல்லிக்காய் அது எந்த மாதிரி நல்லது நம்ம உடம்புக்குன்றது தெரியும். ஆரஞ்சு பழத்தை விட பல மடங்கு விட்டமின் சி உள்ளது. ஆப்பிள் பழத்தை விட நல்லது. கால்சியம் இருக்கு, மாவு சத்து இருக்கு. ரொம்ப நாள் வெறும் வயிற்றுல தொடர்ந்து சாப்பிட்டோம்னா காலையில் எழுந்த உடனே பல வருஷம் இளமையா இருக்கலாம்னு சொல்றாங்க. இது எல்லா நல்லது இருக்கும் தெரிஞ்சும் தினமும் அந்த பழத்தை சாப்பிட்றோமா? எத்தனை பேர் சாப்பிட்றீங்க தினமும் நெல்லிக்காய்? வாரத்துக்கு நூற்று கணக்குலையும் ஆயிரம் கணக்குலையும் பழம் வாங்குறதுக்காக செலவு பண்றீங்க. ஆனா அந்த நெல்லிக்காய் எவ்வளோ ரூபா? 10 ரூபாய்க்கு 2 பழம், 3 பழம், இல்ல 5 ரூபா ஒரு பழம். எவ்வளவு நன்மைகள் இருக்கு. ஏன் அந்த நெல்லிக்காவை யாரும் சாப்பிட்றது கிடையாது? ஏன்னா அது புளிப்பா இருக்கு, துவர்ப்பா இருக்கு, கசப்பா இருக்கு. ஜூஸ் போடாம மென்று சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நேரம் மென்று சாப்பிடணும், கஷ்டமா இருக்கு, பிடிக்கல அந்த பழம் சாப்பிட்றதுக்கு. ஆனா அதோட நன்மைகள் உடனே கொஞ்ச நேரத்துல நெல்லிக்காய் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிங்கன்னா எவ்வளவு ஸ்வீட்டா இருக்கு, எவ்வளவு இனிமையா இருக்கு. ஆனா யாராவது சாப்பிட்றோமா? லாங்கர் ரன்ல நெல்லிக்காய் தொடர்ந்து சாப்பிடும்போது எவ்வளவு உடல் உபாதைகள் அது சரிப்படுத்துது. இருந்தாலும் நெல்லிக்காய் சாப்பிட்றதில்ல. இது மாதிரி மனிதனுக்கு எதெல்லாம் ஆரம்பத்தில் சந்தோஷம் கொடுக்குதோ அதெல்லாம் பிற்காலத்தில் கஷ்டத்தை கொடுக்குது.
எதெல்லாம் ஆரம்பத்தில் கடினமாக இருக்கோ பிற்காலத்தில் அது நன்மையில் வந்து முடியும். மோஸ்ட் ஆஃப் the time இதானே நடக்குது. Which is bitter in the beginning becomes very sweet in the longer run. Which brings pleasant in the beginning causes great pain later. இப்போ ஃபோக்கஸ்டாக இருக்க முடியல. ஏன் கவனத்தை பழகல? ஏன்னா கஷ்டமா இருக்கு, கடினமா இருக்கு, உட்காந்து பண்ண முடியல. இந்தியாவில் பிறந்த பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியும் ஆன்மீகத்தோட பெருமையை பற்றி, எப்படி meditation பண்ணணும்னு தெரியும். தமிழ்நாட்டு மக்களுக்கு தியானம் எப்படி பண்றதுன்றது தெரியும், ஆன்மீகத்தை பத்தி தெரியும். கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருக்கிறார், உனக்குள்ளும் இருக்கிறார், எனக்குள்ளும் இருக்கிறார், எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்குள்ள இருக்க இறைவனை உணர்ந்திருக்கீங்களா? எப்படி உணரணும்னு தெரியும். எப்படி உணரணும்? மனம் அடங்குனா நம்மளுக்குள்ள இருக்க இறைசக்தி வெளிப்படும். நாம தான் இறைவன் தெரிஞ்சிடும். இப்ப மனதை அடகுது பழகணும். அது தியானத்தின் மூலியமா பழகணும். தியானத்தை பழகுறீங்களான்னா பழகிறதே கிடையாது. ஏன்னா பிடிக்கல. என்னால நீச்சல் கத்துக்க முடியும், என்னால கார் ஓட்ட கத்துக்க முடியும்னு கூவிட்டே இருந்தா என்னைக்கு நீங்க ஸ்விம்மிங் கத்துக்கிட்டு அந்த ஸ்விம்மிங் பண்ணும்போது அந்த சந்தோஷத்தை எப்படி அனுபவிப்பீங்க? நீங்க டிரைவிங் கத்துக்கிறேன் அப்படின்னு கூவினே இருந்தீங்கன்னா என்னைக்கு டிரைவிங் கத்துக்கின்னு அப்புறம் ஜாலியா கார் ஓட்டின்னு போக போறீங்க? வெறும் என்னால முடியும் முடியும்னு சொல்லியிருந்தா நீங்க அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கவே முடியாது. முயற்சி பண்ணி அதை கத்துக்கணும். கத்துக்கினாதான் அதை சந்தோஷமா பண்ண முடியும். ஆரம்பத்தில் கஷ்டமா இருக்கு, அதுக்கப்புறம் கத்துக்கிறதுக்கு அப்புறம் பாட்டு போட்டுன்னு கார் ஓட்டுவீங்க, பக்கத்தில் உங்கள்கிட்ட ஜாலியாக அரட்டடிச்சுன்னு காரை ஓட்டுவீங்க, ரோடை மாத்திரமா பார்த்து ஓட்டுவீங்க, சுற்றி புத்தி எல்லா இடத்தையும் பார்த்து ஜாலியாக பண்ணுவீங்க. ஈஸி ஆகிடுது. ஆரம்பத்தில் கஷ்டம் வந்தாலும் பின்னாடி ஈஸி ஆகிடுது. வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறீங்க. அந்த நாய் குட்டியா இருக்கும்போது என்ன பண்ணுது? அது உச்சா வந்ததுன்னா பார்க்கறதுலாம் உச்சா போயிடும். நீங்க என்ன பண்ணுவீங்க? அது உச்சா போகும்போதெல்லாம் அது காதை பிடிச்சி தர தரம் இழுத்தும் போய் மொட்டை மாடியிலையோ இல்லை வீட்டு தோட்டத்திலேயோ விட்டுருவீங்க. இதையே தொடர்ந்து பண்ணும்போது என்ன ஆகும்? அதுக்கு பழகிடும். அதுக்கு உச்சா வந்துன்னா தானா தோட்டத்துக்கு போயிடும், இல்லைன்னா மொட்டை மாடிக்கு போயிடும். அப்படியே கட்டி போட்டதை வச்சிருந்தாலும் என்ன பண்ணும்? சத்தம் கொடுக்கும். அது ஒரு மாதிரி கத்தும். அது வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு தெரியும். உடனே என்ன பண்ணுவார்? இது வந்து உச்சா வருது, ஆய் வருது அப்படின்னு உடனே அவுத்து விட்டுவார். அவுத்து விட்ட உடனே அது மொட்டை மாடிக்கோ தோட்டத்துக்கோ ஓடி போயிடும். நாயோட மனசை பழக்க தெரிந்த உங்களுக்கு உங்க மனசை பழக்க தெரியாதா? கண்டிப்பா முடியும். ஏன் பண்ணல? அலட்சியம், சோம்பேறித்தனம், பிடிக்கல. நான் பல வருஷமா இது மாதிரி பழகிட்டேன், என்னால் இதுக்கு மேலே மாத்திக்கவே முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது பேரு மூடத்தனமா, முட்டாள்தனமா? உங்களால கண்டிப்பா மாற்ற முடியும். நீங்க மாத்திக்கலனா நீங்க மாத்திக்கணும்னு விரும்பல, இதான் காரணம். ஒரு குட்டி யானையை காட்டுல இருந்து பிடிச்சின்னு வந்து அது காலில் ஒரு பக்கம் சங்கிலியை கட்டி இன்னொரு பக்கம் சங்கிலியை எடுத்து ஒரு மரத்துலயோ கழியிலையோ பில்லர்லையோ கட்டி வச்சிடுறாரு. அந்த குட்டி யானை அங்கிருந்து தப்பிச்சு போலான்னு காலெல்லாம் அந்த சங்கிலியை இழுத்து இழுத்து அந்த சங்கிலியை உடைக்கிறதுக்கு பாக்குது. அது குட்டியா இருக்கிறதுனால அதெல்லாம் முடியல. அது ட்ரை பண்ணி பார்த்து பார்த்து விட்டுருது. தன்னால முடியாதுன்னு அது நம்பிடுது.
அதே குட்டி யானை வளர்ந்துது, இப்ப ஜைஜாண்டிக்கா இருக்கு, பெருசா இருக்கு. அது காலில் சின்ன சங்கிலி தான் இருக்கு. அந்த சங்கிலியும் இன்னொரு பக்கம் கட்டவே இல்லை, வெறும் காலில் சுத்தி விட்டுருக்காங்க. அங்க யானை பார்க்கணும் இல்லை, அதை சுத்தி யாருமே இல்லை. இப்ப என்ன பண்ணும் அந்த யானை? அந்த சங்கிலியை உடைக்கிறது ட்ரை பண்ணவே பண்ணாது. ஏன்னா சின்ன வயசுல அது முயற்சி எடுத்து எடுத்து ட்ரை பண்ணி இப்ப அந்த சங்கிலியை உடைக்க முடியாதுன்னு நம்பி போச்சு. அதனால பெருசானதுக்கு அப்புறமும் அதால முயற்சி எடுக்க முடியல. ஏன்னா அது நம்பிடுச்சு என்னால முடியாதுன்னு. இது பேர் என்னது? அறியாமையா முட்டாள்தனமா? அந்த யானை பண்றது அறியாமையா முட்டாள்தனமா? அந்த யானைக்கு இருக்கிறது அறியாமை. ஏன்னா அதுக்கு தெரியாது. ஆனா உங்க வாழ்க்கையை முன்னேற்றாத ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் உங்கள்கிட்ட இருக்கு. அது கெட்ட பழக்கம்னா அது சோம்பேறித்தனமா இருக்கலாம், செய்யற வேலையை தள்ளி போடுறது இருக்கலாம், காலைல உங்களால எழுந்துக்க முடியாத உடம்பா இருக்கலாம். இது எதுவுமே நீங்க ட்ரெயின் பண்ணல. வேற ஏதோ பழக்கங்கள். உங்க வாழ்க்கையை முன்னேற்றாத எந்த பழக்கமா இருந்தாலும் அது கெட்ட பழக்கம். இது கெட்ட பழக்கம்னு உங்களுக்கு தெரியுது. ஆனா அந்த கெட்ட பழக்கத்துல இருந்து உங்களால வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணல. இப்ப அது அறியாமையா முட்டாள்தனமா? இது பேர் முட்டாள்தனம் தானே. ஆனா நான் முட்டாள்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் முட்டாள்தனம்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வரும். அப்ப இது அறியாமையா? இல்ல, நான் அறியாமைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இது அறியாமையே கிடையாது. இது அறியாமையா முட்டாள்தனமான்னு பார்த்து அந்த ஹேபிட்டை நீங்க மாத்திக்கோங்க. ஹேபிட்னா என்ன? பழக்கம்னா என்ன? ஒரு எண்ணம் வருது, அதை செயல்படுத்துறீங்க. அதை செயல்படுத்தும் போது உங்களுக்கு பிடிச்சிருது, அதை திரும்ப திரும்ப பண்றீங்க, அது பழக்கமா மாறுது. அதுக்கப்புறம் அது பண்பா மாறுது. அந்த பண்பு தான் உங்க விதியை உருவாக்குது. இப்ப உங்க விதியை நீங்க எழுதலாம். Sow a thought, reap an action. Sow an action, reap a habit. Sow a habit, reap a character. Sow a character, reap a destiny. இப்ப விதி உங்க கையில தான் இருக்கு. எண்ணம், ஆக்ஷன், பழக்கம், பண்பு, விதி. இப்ப பிரச்சனை எதுல நடக்குதுன்னா, என்ன வருது, நீங்க ஆக்ஷன்ல இறங்கிடுறீங்க. அந்த ஆக்ஷன் பிடிச்சிச்சுன்னா தொடர்ந்து பண்றீங்க, அது ஹேபிட்டா மாறுது. அதுக்கப்புறம் அது பண்பு, டெஸ்டினி. இதே எண்ணம் வருது, ஒரு நல்ல எண்ணம் வருது, அது ஆக்ஷன்ல இறங்குறீங்க. அந்த ஆக்ஷன்ல இருக்கும்போது உங்களுக்கு பிடிக்கல, கஷ்டமா இருக்கு, கஷ்டமா இருக்குன்னு விட்டுடுறீங்க. அதனால அது ஹேபிட்டா உருவாகல, அது பழக்கமா மாறல. சில பேர் என்ன ஹேபிட் வச்சிருப்பாங்கன்னா, ஒரு எண்ணம் வரும், அதை செயல்படுத்துவாங்க, பிடிக்காது, விட்டுருவாங்க. இன்னொரு எண்ணம் வரும், செயல்படுத்துவாங்க, பிடிக்காது, விட்டுருவாங்க. இன்னொரு எண்ணம் வரும், செயல்படுத்துவாங்க, பிடிக்காது, விட்டுருவாங்க. இது மாதிரி நல்ல எண்ணம் வரும், அதை செயல்படுத்துவாங்க, தொடர்ந்து பண்றது பிடிக்காது, அப்படியே விட்டுருவாங்க. பழக்கமாகவே மாறத்தில்ல. அது பழக்கமாக மாறி பண்பாக மாறி அதுக்கப்புறம் தான் அது விதியாக மாறும். அப்படி நீங்கள் பண்ணலன்னா உங்களுக்கு தலைவிதி என்ன எழுதப்பட்டிருக்கோ அது பிரகாரம் நடக்கும். மோஸ்ட் ஆஃப் the time அது நல்லதாகவே இருக்காது. ஸோ ஹேபிட்டை மாற்றணும். ஹேபிட் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கு, வீக்காக ஃபீல் பண்ணுறீங்கன்னா ஒரு மந்திராவை சொல்லிக்கணும். I am physically strong, I am mentally strong, I am spiritually strong. நான் மனதளவிலும் உடல் அளவிலும் ஆன்மீக அளவிலும் நான் உயர்ந்த நிலை தான் அடைய போகிறேன், உயர்ந்த நிலையில் இருக்கிறேன். இந்த மந்திராவை அடிக்கடி சொல்லிக்கோங்க. ஆடு மாடுக்கெல்லாம் புல்லு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்.
அதே ஆடு மாடுகிட்ட போய் புல்லை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், அது புல்லு சாப்பிடும் போதெல்லாம் வாயிலே தடி வச்சு அடிக்கணும். அதுக்கு பதில் தவிடு புண்ணாக்கோ வைக்க போறோ இல்லை பழைய கஞ்சி தண்ணியோ கீரை வகைகள், அகத்திக்கீரை இது மாதிரிலாம் கொடுத்து அது பசியை தீக்கலாம். ஆனால் புல்லை மட்டும் சாப்பிட விடவே கூடாது. அது புல்லை பக்கத்தில் வைக்கணும். அது சாப்பிடும் போதெல்லாம் தடி வச்சு அது வாயிலே அடிக்கணும். இப்போ அது மனசில் என்ன பதிஞ்சு போயிடும், புல்லு எனக்கு பிடிக்குதான், ஆனால் சாப்பிட்டா அதோட கான்சிக்வன்ஸ் என்ன, அதோட விளைவு என்ன, தடியாலே அடி விடும். இதுதான் கான்சிக்வன்ஸ். அதனால நீங்க இல்லைனாலும் அந்த தடி பக்கத்துல இருக்கு, புல்லும் பக்கத்துல இருக்கு. மாடு ஆடா இருந்தாலும் அந்த புல்லை அது சாப்பிடுமா சாப்பிடாதா? சாப்பிடாது. ஏன்னா அதோட விளைவு என்ன, சாப்பிட்டா வாயில தடி அடி விடும். இதானே. இது மாதிரி உங்க வாழ்க்கை மாறணும் அப்படின்னா நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். இப்ப ஃபோக்கஸ் பண்றதுக்கு நீங்க பழகணும். உங்களுக்கு இருக்க தீய பழக்கம் என்னன்னு கண்டுபிடிச்சி அதை எராடிகேட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த புத்தியை கூர்மைப்படுத்தி கான்சிக்வன்ஸை நினைச்சு பார்க்கணும். மனம் அதுக்கு தேவையானதை உடனே பண்ணிக்கணும்னு ஆசைப்படுது, அது கெட்டதா இருக்கு. புத்தி எப்பவுமே நல்லது சொல்லுது, இது நல்லது கெட்டதுன்னு சொல்றது யாரு? புத்தி. மனம் என்ன பண்ணுது, இது எனக்கு உடனே வேணும், இப்பவே வேணும்னு தேவையில்லாத ஆசைப்படுது. ஆனா புத்தி சொல்லுது வேணாம், இது வேணாம், இது தப்பு, உன் நல்லது இல்லை இது வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லுது. இதை மனம் கேட்கறதில்ல. இப்ப புத்தியை கூர்மைப்படுத்தணும். எப்படி கூர்மைப்படுத்தணும்? கான்சிக்வன்ஸை நினைச்சு பார்க்கணும். இதை நம்ம பண்ணா பிற்காலத்துல நல்லதா கெட்டதா நம்மளுக்கு எப்படி வந்து முடியும் அப்படின்னு நினைச்சு பார்க்கணும். இப்படி நீங்க சிந்தித்து செயல்படணும்னா முதல்ல என்ன பண்ணணும், அவேர்னஸ் அதிகப்படுத்தணும், ஃபோக்கஸ், கான்சன்ட்ரேஷனை பழகணும். அதுக்கு தியானம் பண்ணணும். என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு நான் அரை மணி நேரம் உட்கார போறேன், 1 மணி நேரம் உட்கார போறேன், இதை தினமும் பண்ண போறேன். ஆரம்பத்துல ஒரு 1/4 மணி நேரம் வச்சுக்கோங்க. 1/4 மணி நேரம் கண்ணை மூடி உட்காருங்க. நீங்க ஆண்டவனை பார்க்கறதெல்லாம் அப்புறம், இறைநிலைக்கு போறதெல்லாம் அப்புறம், ஆனந்த நிலைக்கு போறதெல்லாம் அப்புறம். முதல்ல கண்ணை மூடி உக்காரணும். ஒரு பையன் நல்லா படிக்கணும்னு என்ன பண்ணணும், முதல்ல ஸ்கூலுக்கு போகணும். ஸ்கூலுக்கு போய் அந்த பெஞ்சில் உட்காந்து வாத்தியார் சொல்கிறத கேட்கணும். அதுக்கப்புறம் அதை புரிஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் அதை பழகி அதை ஈஸியாக்கி அதுக்கப்புறம் நிறைய படிக்க ஆரம்பிக்கணும். இதுதானே நல்லா படிக்கணும்னா. நீங்கள் இறைவனை உணரணும்னு ஆசை, கர்மாவை கழிக்கணும்னு ஆசை, ஆனந்த நிலையை அடையணும்னு ஆசை. ஆனால் கண்ணை மூடி நான் உட்காரவே மாட்டேன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மனதை வலிமைப்படுத்திட்டு தினமும் ஒரு 1/4 மணி நேரம் உட்காரணும்னு முதல்ல ஆரம்பிங்க. என்ன ஆனாலும் எந்த எண்ணம் வந்தாலும் நான் 1/4 மணி நேரம் உட்கார போறேன் தினமும் காலையில் எழுந்த உடனே அப்படின்னு முடிவு பண்ணி கண்ணை மூடி உட்காருங்க. இப்ப என்ன நடக்கும்னா மனம் தானா சுத்தமாகும், நல்ல நல்ல எண்ணங்கள் உருவாகும். ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தாலும் பின்னாடி நல்ல நல்ல எண்ணங்கள் உருவாகும். இந்த நல்ல நல்ல எண்ணங்கள் உங்களையும் உயர்த்தும், உங்களை சுத்தி உள்ளவங்களையும் உயர்த்தும். காலப்போக்கில் நீங்க தெய்வீக மாணவர்கள் என்பதை உணர்வீர்கள்.